ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பொன்னி வந்து சாமி கும்பிட்றதுக்காக வராங்க. உஷாவோட அவங்க அம்மா அந்த பிளேஸ்க்கு வராங்க. இந்த அம்மன் வந்து குழந்தை பாக்கியம் கொடுக்குறவங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. உஷா அவங்க அம்மா வந்து ஒரு சேர்ந்து வாழவே முடியலையா, இதுல உனக்கு இந்த ஆசைலாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிடுறாங்க. பொன்னி வந்து ஃபீல் பண்றாங்க. மூர்த்தி வந்து உஷாவோட அப்பா கிட்ட எதுவும் பார்ட்டிலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வாங்க வெளியில ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சந்திரசேகர் சொல்றாரு, பொன்னி வந்து நல்லா சமைப்பா, விருந்து வீட்லயே ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சந்திரசேகர் வந்து பொன்னியை கூப்பிட்டு உஷாக்கு பிடிச்ச ஐட்டம்லாம் செஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உஷா வந்து ஒரு லிஸ்டே எழுதி தராங்க. பொன்னிக்கு சக்தியும் பவானியும் ஹெல்ப் பண்றாங்க. நல்லபடியா எல்லாருமே சாப்பிடுறாங்க. உஷா அவங்க அப்பா வந்து பொன்னியை பாராட்டுறாரு. உஷா அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு. உஷா அவங்க அம்மா அப்பா வந்து ஜெயா கிட்ட பேசுறாங்க. இந்த மாதிரி உஷா வந்து ரொம்ப நாள் கழிச்சு பிரெக்னென்ட் ஆயிருக்கா, நாங்க எங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.